தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் இரவு பகலாக கனிம வள கொள்ளை. மதுரையில் இரவு பகலாக கனிம வள கொள்ளை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கனிம வளம் அது இயற்கை சுரண்டல் என்று அழைக்கப்படுகிறது. கனிம வள கொள்ளை இயற்கை சுரண்டல் என்று அழைக்கப்படுகிறது. மலைகள் எல்லாம் நாம் இருக்கும் பொழுதே பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததி மலைகளை பார்க்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்று சொன்னால் மலைகளை வெடி வைத்து தகர்த்து கல்குவாரி அமைத்து கனிம வளங்களை கடத்துகின்றனர். ஆளும் திமுகவை சார்ந்தவர்களே இந்த செயல்களில் ஈடுபடுகிறார்கள். மதுரையை சார்ந்த ஒரு அமைச்சர் இந்த செயலை செய்வதாக கூறப்படுகிறது. அந்த அமைச்சர் ஆசீர்வாதத்துடன் கனிம வள கொள்ளையர்கள் இந்த செயலை செய்து வருகிறார்கள். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கொண்டையம்பட்டி அருகே வண்ணாத்தி மலை என்று இரண்டு மலைகள் உள்ளன. அந்த இரண்டு மலைகளில் இரவு நேரங்களில் வெடி வைத்து தகர்க்கப்படுகின்றன. இரவு நேரங்களில் வெடி வைத்து தகர்க்கப்படுகின்றன. கல்குவாரி மூலமாக கற்களை அள்ளிச் செல்கின்றனர். கனிம வளங்களை கடத்துகின்றனர். அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக உள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் இதனை கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. மதுரையை சார்ந்த அமைச்சர் இந்த செயலுக்கு உறுதுணையாக உள்ளார். அவருடைய ஆசீர்வாதம் உள்ளது. மதுரையில் இரவு பகலாக கனிம வள கொள்ளை நடைபெறுகிறது. இதை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.